Praise the Lord. திருப்பாடல்கள் 66, இறை வார்த்தை 6. கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர்கள் நடந்து கடந்தார்கள். அங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஆராதிக்கிறோம்ப்பா. திரளான உயிர்களுக்கு தண்ணீர் தோற்றுவித்த தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். கடலுக்கு எல்லை ஏற்படுத்திய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். தாழ்மையான உள்ளங்களில் குடிகொள்ளும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். சோர்ந்து போகின்றோருக்கு திடம் கொடுக்கும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நீ எவருக்கும் பயப்பட வேண்டாம் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நான் உனக்கு வலிமை அளிப்பேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். அஞ்சாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கூறிய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா தகப்பனே, அப்பா ஸ்தோத்திரிக்கிறப்பா, உம்மை ஆராதிக்கிறப்பா. என்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர்கள் கடந்து நடந்தார்கள். அங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம். ஆம், நாம் கடலை, செங்கடலை இரண்டாக ஆண்டவர் பிரித்து நமக்கு உலர்ந்த தரையாக அந்த நாளை கொடுத்தார். மோசே மூலியமாய் நம்முடைய வாழ்க்கை ஒரு பிரகாசமான வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு மாற்றி கொடுத்தார். நாம் கடலை கடக்கிற அளவுக்கு கடவுள் நம் மீது அன்பு கொண்டிருந்தார். இந்த கடலை தரையாக மாற்றி நமக்கு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுத்த தேவன். இந்த நாளை நம்ம துன்பத்தில் இருக்கோம், பாடுகளில் இருக்கோம், பிரச்சனையில் இருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கோம், கண்ணீரில் இருக்கோம், கவலையில் இருக்கிறோம், வேதனையில் இருக்கிறோம், நிந்தையில் இருக்கிறோம், அவமானத்தில் இருக்கிறோம், தோல்வியில் இருக்கிறோம், பழிச்சற்குள்ள இருக்கிறோம், பலவிதமான பண பிரச்சனைகளில் இருக்கிறோம், மீட்க முடியாத துன்பத்தில் இருக்கும்போது ஆண்டவர் நம்மை மாற்ற வல்லவராக இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். 10 வாதைகளிலிருந்து இஸ்ரேல் மக்களை வழிநடத்தின தேவன் இந்த நாளில் கூட நம்மளுடைய தேவைகள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். துன்பத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அன்று இஸ்ரேல் மக்களுக்கு அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுத்து எவ்வளோ மோசே மூலமாக செங்கடலை கடந்து சென்றார்கள். பாலை நிலத்தில் அப்பா காடையை மன்னாவை கொடுத்து, தண்ணீரை கொடுத்து, உணவு உடை இருப்பிடத்தை கொடுத்து ஆசீர்வதித்த இந்த பிள்ளைகள் ஆண்டவரை கானான் தேசத்தை காண செய்த தேவன் இந்த நாளில் கூட நம்ம பாடுகளை மத்தியில் இருக்கிறோமா?
ஆண்டவரிடத்துல சிக்கன ஆண்டவரை பிடித்து கொள்ளும் போது நிச்சயமாக அவர் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த இரவு பொழுது ஆண்டவரை நோக்கி ஒவ்வொருவரும் ஜெபிங்க, துதிங்க. ஆண்டவரே அப்பா, எங்கள் மூதாதையருக்கு நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இந்த நாளில் கூட எங்களுக்கும் கொடுங்க ஆண்டவரே என்று நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்துல மன்றாடும் போது நம்மளுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் பூர்த்தி செய்கிறவராக இருக்கிறார். ஆம், விண்ணப்பத்தை கேட்கிறவர், கண்ணீரை காண்கிறவர், கதறலை கேட்கிறவர், வேதனை அறிகிறவர், விடுதலை தருகிறவராக இருக்கிறார். இந்த நாளில் எல்லா விதமான தீமையிலிருந்தும் ஆண்டவர் நமக்கு விடுதலை தர வல்லவராக இருக்கிறார். விடுதலை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறார். நம்ம அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள ஆண்டவரிடத்துல ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபித்து கொண்டே இருங்க. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க, நமக்காக ஜெபிங்க, பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, குடும்பத்துக்காக ஜெபிங்க, சமூகத்திற்காக ஜெபிங்க, நாட்டுக்காக ஜெபிங்க, அப்பா அந்த எல்லையில் இருக்கிறவங்களுக்காக ஜெபிங்க. ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய பாடுகளை ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றி சமாதானத்தின் பிள்ளைகளாய் நம்ம இந்த நாளில் கூட வழிநடத்த போகிறார். அதற்காக இந்த நாளில் ஜெபித்து ஜெபம் எடுப்போம். இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.